விவர்ஸ், தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுக காங்கிரஸ் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தீவிரமடைந்து வரும் நிலையில் இந்திய தேசிய காங்கிரஸ் திமுக மீது இதுவரை இல்லாத அளவுக்கு அரசியல் அழுத்தம் கொடுக்க தொடங்கியுள்ளது. ஆட்சியிலும் பங்கு வேண்டும், குறைந்தது ஆறு முக்கிய அமைச்சரவை பதவி வழங்கப்பட வேண்டும் கோரிக்கையை காங்கிரஸ் முன்வைத்து உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த கோரிக்கையை திமுக உறுதியளித்தால் மட்டுமே கூட்டணியை தொடரலாம் என்ற நிலைப்பாட்டில் காங்கிரஸ் இருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றனர். இந்த முக்கிய தொடர்பாக டெல்லியில் உள்ள காங்கிரஸ் தலைமையகத்தில் நாளை மாலை நான்கு மணிக்கு தமிழக காங்கிரஸ் தலைவர்கள் கூட்டம் நடைபெற உள்ளது. மேலிட தலைவர்கள் முன்னிலையில் நடைபெறும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் திமுகவுடன் தொடர்வதா அல்லது மாற்றுக் கட்சியும் கூட்டணி செல்வதா என்ற இறுதி முடிவு எடுக்கப்படும் என கூறப்படுகிறது. நீண்ட காலமாக திமுக கூட்டணியில் இடம்பெற்று வந்தாலும் மாநில அரசால் நேரடி அதிகார பங்கு கிடைக்காது என்று காங்கிரஸ் தலைமையிடம் தொடர்ந்து அதிருப்தியை ஏற்படுத்தி வந்துள்ளது. தற்போது அந்த அதிருப்தி வெளிப்படையான அரசியல் அழுத்தமாக மாறியுள்ளது. திமுகவுடன் கூடுதல் சட்டமன்ற தொகுதிகளோடு முதன்முறையாக தமிழக அமைச்சரவையில் பங்கு கேட்க காங்கிரஸ் திட்டமிட்டுள்ளது. எம்எல்ஏ சீட்டு மட்டும் போதாது என்றும் ஆட்சியிலும் பங்கு அவசியம் என்பதே காங்கிரசின் நிலைப்பாடு என கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சிக்குள் இருவேறு கருத்துக்கள் நிலவுகின்றனர். ஒரு பிரிவினர் நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்துடன் தவெக கூட்டணியில் அமைப்பதே அரசியல் ரீதியாக லாபகரமானது என வாதாடுகிறார்கள். தவாகவுடன் இணைந்தால் அதிக தொகுதிகளில் போட்டியிடலாம் எனவும் துணை முதல்வர் பதவி, அமைச்சரவை இடங்கள், மாநிலங்களவை உள்ள உறுப்பினர் பதவிகளை உள்ளிட்ட அதிகார பகிர்வுகளை பெறலாம் என வாய்ப்பிருப்பதாக அவர்கள் நம்புகிறார்கள். தவாகவில் முதல் தேர்தலிலேயே சுமார் இருபது சதவீத வாக்கு வங்கியை பெறக்கூடும் என கணக்குகள் இந்த பிரிவு முன்வைக்கிறது. இதற்கு மாறாக ப. சிதம்பரம், மாணிக்கம் தாக்கூர் உள்ளிட்ட மூத்த காங்கிரஸ் தலைவர்கள் திமுகவுடன் கூட்டணியை தொடர வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளனர். திமுக மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்ற நம்பிக்கையை நம்பிக்கையை இதற்காக காரணமாக கூறப்படுகிறது. திமுகவுடன் இருந்தால்தான் காங்கிரஸ் வெற்றி வாய்ப்பு பாதுகாப்பாக இருக்கும் என்றும் அரசியல் எதிர்காலம் உறுதி செய்யப்படும் என்பதே அவர்களின் வாதம். கடந்த சில வாரங்களாகவே நடந்த சம்பவங்கள் இந்த கூட்டணிக்கு உள்ளே பதற்றத்தை வெளிப்படுத்துகின்றன. கடந்த ஆண்டு டிசம்பர் ஐந்து அன்று காங்கிரஸ் தலைவர் பிரவீன் சக்கரவர்த்தி நடிகர் விஜயை சந்தித்து திமுக கூட்டணியில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. அதன் பின்னர் அவர் வெளியிட்ட தமிழ்நாட்டின் கடன் குறித்து எக்ஸ் பதிவில் கூட்டணிகள் கடும் எதிர்வினைகளை உருவாக்கியுள்ளது. அந்த கருத்தை ப. சிதம்பரம் வெளிப்படையாக மறுத்ததும் பின்னர் மு க ஸ்டாலினை நேரில் சந்தித்து திமுகவுடன் தங்களின் ஒற்றுமையை வலுப்படுத்தியதும் கூறப்படுகிறது.
இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் இருபத்தைந்து தொகுதிகளில் போட்டியிட்ட காங்கிரஸ் பதினெட்டு இடங்களில் வென்றது காங்கிரஸ். இந்த முறை முப்பத்தைந்து முதல் ஐம்பது தொகுதிகள் வரை வேண்டும் என்ற கோரிக்கை வருகிறது. அதோடு திமுக தனி பெரும்பான்மையில் ஆட்சி அமைத்தால் மைனாரிட்டி அரசாக அல்லது கூட்டணி அமைச்சருடன் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று அழுத்தத்தையும் காங்கிரஸ் தரப்பில் இருந்து முன்வைக்கப்படுகிறது. ஆந்திரா பிரச்சார கூட்டணியில் ஆட்சி அமைச்சரவையில் பகிர்ந்து கொண்ட மாதிரியே தமிழ்நாட்டிலும் பின்பற்ற வேண்டும் என்பதே காங்கிரசின் கோரிக்கை. மேலும் அதிகார பகிர்வின் ஒரு பகுதியாக ஐந்து மாநிலங்களிலும் உறுப்பினர் பதவிகளையும் காங்கிரஸ் கேட்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நாங்கள் கேட்பது மட்டுமல்லாமல் அதைவிட அதிகமாக வழங்க தமிழக வெற்றிக் கழகம் தயாராக இருக்கிறது என்றும் திமுகவுக்கு மறைமுகமாகவும் நேரடியாகவும் காங்கிரஸ் அழுத்தம் கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் திமுக தலைமையிடம் கடும் நெருக்கடியாக உருவாக்கியுள்ளது அரசியல் பார்வையாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஓகே வீவர்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸுக்கு திமுக எத்தனை தொகுதி கொடுப்பாங்கன்ற உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.